ஹலோ, உங்கள் அன்பு நண்பன் விஜய் பிளாக்கி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டுடைய ஃப்ரெண்டு தான் ஃபன் ஃபன் பண்ண போறேன். எப்படி ஃபன் பண்ண போறேன்னா கொஞ்சம் வித்தியாசமா கொரியர் கொடுக்குற மாதிரி. அந்த கொரியருக்குள்ள என்னவா இருக்குன்னு நீங்க திங்க் பண்ணிட்டே இருங்க. ஆனா அவருக்கே தெரியாது. சரியான ஃபன் இருக்கு. அவன் எப்படி ரியாக்ஷன் பண்றாங்க, எப்படி மரண அடிக்கிறாங்க, என்ன பேட் பேட்சில் திட்டுறாங்களா எப்படின்னு தெரியாது. நான் எனக்கே சர்ப்ரைஸா தான் இருக்குது. அடி வாங்குறதுன்னா செம்மையா அடி வாங்குவேன். ஏன்னா உங்களுடைய என்டர்டைன்மெண்ட் தான் எனக்கு தேவை. அதுக்கு தான் அடி வாங்க போறேன்னு நினைக்கிறேன் மேக்ஸிமம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். அண்ணா பெரியசாமிங்க யார்?
சொல்லுப்பா, எங்கேருந்து வரீங்க? என்ன
இல்லை, நான் கொரியர் வந்திருக்கு.
யாருக்கு?
பெரியசாமின்றவங்களுக்கு கொரியர் வந்திருக்கா, அதனால கொரியர் கொடுக்கணும்.
நான் தான் பெரியசாமி.
யார் நீயா?
நீங்க தான் பெரியசாமியா?
ஆமாம்.
அப்படின்னா நான் யோசிக்கிறீங்க.
யோசிக்க யோசிக்கிறதுக்கு என்ன இருக்குது? யோசிக்கிறதுக்கு நான் கொரியரே போடல, எனக்கு எப்படி கொரியர் வரும்?
இல்லைன்னா உங்க வீட்டுல இருந்து யாருன்னா போட்டிருப்பாங்க, யாருன்னா ஆர்டர் பண்ணியிருப்பாங்க.
வீட்டில இருந்து போடுறாங்கன்னா அவங்க வீட்டு அட்ரஸ்ல போடுவாங்க, என் அட்ரஸ்ல போடுவாங்க.
அவங்க
கொரியர் நான் எதுவும் போடலப்பா, நீ எடுத்துட்டு போ.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
ஆ பெரியசாமி நீங்க தானே?
நான் எங்க கொரியர் போட்டேன்? நான் தான் பெரியசாமி. என்ன பெரியசாமி?
ஆ பாண்டூர் தானே உங்க அட்ரஸ்ஸு?
பாண்டூர் தான் அட்ரஸ், பாண்டூர் தான்ப்பா.
அதுதான் நான்
பாண்டூர்ல எவ்வளோ பெரியசாமி இருப்பான், நீ என்ன தேடி வந்துட்டு பெரியசாமின்னா நான் கொரியர் எனக்கெல்லாம் யாரும் போடலப்பா.
நான் மொபைல் நம்பருக்கு கால் பண்ணேன்.
நான்லாம் கொரியர். சரி பேசணும்.
உங்க வீட்டில் இருக்கவங்க பேசுனாங்க. பேசுனது பிறகு இதுமாரி ஷாப் ஒன்று சொன்னாங்க. அதான் கடை அட்ரஸ் பார்த்துட்டு நான் கடைக்கு வந்திருக்கேன்.
கடை அட்ரஸ்னா ஷாப் நம்பர் யார் சொன்னா உனக்கு?
அதனால தான்
என் நம்பர் எப்படி? எனக்கு கொரியர்னா எனக்கு தானே பண்ணுவாங்க, அவங்க வீட்டுக்கு எப்படி போட்டாங்க? அது
வீட்டுக்காரம்மா
ஏ சூப்பர்ப்பா, நீ இந்த மாதிரி பேசுற பார்த்தே இல்லப்பா.
கால் பண்ணி, ஆமாம் வீட்டுக்காரம்மா கால் பண்ணியிருப்பாங்க.
வீட்டுக்காரம்மா
அவங்க நம்பர் தான் போட்டிருக்காங்க.
கொரியர் எது நான் கேட்கலப்பா, எடுத்துட்டு போ.
ஆ
கொரியருக்கு நமக்கு ஆ ஊருப்பட்ட டென்ஷன்ல இருக்கப்பா.
ஹலோ,
கொரியர் எனக்கு இல்லை, எடுத்துட்டு போனா போயிரு. நான் தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்காரு. நான் கொரியர் போட்டா எனக்கு தெரியாதா? கொரியர் எப்போ போடணும், எதுக்கு போனேன், யார் கேட்ட எனக்கு கொரியர் யார் அனுப்பிச்சிருக்கா? அனுப்பிச்சது யார் சொல்லு?
அண்ணே, நீங்க பெரிய ஆளுண்ணே.
அமிச்சதா பிரியான்னு சொல்லிட்டு அமிச்சிருக்காங்க.
ஆ போப்பா எடுத்துக்கிட்டு
அண்ணா
சொல்லு.
கொரியர் வேணும்னா வேணும்னு சொல்லுங்க, கொடுத்துட்டு போகிறோம். சும்மா ஆ அவ்வளோ வெயில்ல அடிக்கிற வெயில்ல நான் அங்கேருந்து வந்து கொடுக்குறேன்.
கொரியரு எனக்கு எப்பா, எனக்கு பிரியாணி யாரும் தெரியாதுப்பா, நீ எடுத்துட்டு போ, அது என்னோட கொரியர் இல்லை.
ஆ உங்கள் வீட்டுக்காரம்மா பேர் என்ன?
என்ன ஆ என் வீட்டுக்காரம்மா பேர் எதா இருந்தா உனக்கு என்ன?
ஆரம்பத்துல இருந்தே ராங்கா போய்கிட்டு இருக்கு, ரணரணமா ஆயிரும்.
யாருக்கு?
யாருக்கோ.
ஓ
அதாண்ணா, இல்லைண்ணா வீட்டில் இருக்கிறவங்க போட்டிருப்பாங்கல்ல, அதான் நான் ஃபோன் பண்ணி கேட்டு நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
ஆ நானே ஊருப்பட்ட கடங்கார டென்ஷன்ல பணம் கட்ட முடியாம பயங்கர இதுவா இருக்கிறேன். ஓனர் வந்து சம்பளம் போடல, அதுலயே டென்ஷனா இருக்கிறேன். நீ வந்துட்டு நான் கொரியர் அது இதுட்டு நான் அப்புறம் ஏதாவது பண்ணி விட்டு போ, எடுத்துட்டு போப்பா.
பண்ணி என்னது என்னது பண்ணி
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு.
பண்ணி வேணுமா?
ஆனா
பண்ணி வேணும் ஏதாவது நான் பண்ணி விட்டு போயிடுவேன்னு சொல்றேன், புரியுதா?
நீ பண்ணி விட்டுறியா?
ஆமா, நான் ஊர்பட்ட டென்ஷன்ல இருக்கேன்.
என்ன பண்ணுவேன்? ஆ ஐயோ
ஓ, ஏதாவது நீ பேசான வழியில நின்றுட்டு கொரியரு அது இதுன்னு சொல்லிட்டு ஏதாவது வித்த கட்டிட்டு இருக்க.
என்ன அவ்வளோ பெரிய ஆளா நீ?
இந்த ஏரியாவில் நான் இது பெரிய ஆள் தான்ப்பா. நீ கிளம்பு, கொரியர் எனக்கு இல்லை, நான் கொரியரும் போடல, புரியுதா?
மச்சான் சத்தியமா சொல்றேன், நீ பண்றதெல்லாம் ரொம்ப அநியாயம்டா.
நீ போடலன்னா உங்க பேர் அட்ரஸ் இல்லாம எப்படி வந்திருக்கும்? உங்க பேர் அட்ரஸ் இல்லாம எப்படி வந்திருக்குன்னு கேட்கறேன்.
எப்பா நான் என்ன சட்டி பண்ணி நான் ஆர்டர் கொடுத்துருக்கேன், எனக்கு வந்து நீ கொரியர் வந்து கொடுத்துட்டு இருக்கிற
பிரிச்சு ஒன்னா பாரு, பிரிச்சு ஒன்னா ஜட்டி ஒன்னா அளவு ஒன்னா வச்சு பாருங்க.
சட்டி என்னமோ எவன் போட்டானே தெரியல. நீ இப்போ தானே எடுத்துட்டு வந்துட்டு உங்களுக்கு வந்துருக்குன்னு சொல்லி கொடுத்தனா என்ன ஆர்டர் எவன் போட்டான் ஆர்டர் போட்டாங்கன்னு சொல்ல மாட்டாங்களா? உனக்கு வந்துருக்குப்பா எடுத்துக்குப்பான்ட்டு. நீ இப்போ தான் எடுத்து வந்து பெரிய தவணை வேலை செய்யற இடத்துல இருக்க, நாளைக்கு அவர் வந்து ஓனர் என்ன நினைப்பாரு?
அதை எப்படிங்க என் வாயால சொல்றது?
வேலை செய்யற இடத்துல வந்து கொரியர் வந்திருக்கு அது வந்துருக்குன்னு சொல்லிட்டு இருக்க, எடுத்துட்டு போப்பா முதல்ல.
ஆ ஓனர் வந்து என்ன சொல்லுவாருன்னா, ஜட்டி பண்ணி நான் ஆர்டர் பண்ணியிருப்பாரு அப்படின்னு.
ஓ எடுத்துட்டு போகிறல்ல, என்னோடது இல்லைங்கிறல்ல. ஆ எவனாவது வெடிகுண்டு வச்சு எனக்கு கொல்றதுக்கு வந்திருப்பான்.
இல்லை எதுவும் தேவையில்ல,
அதில் வெடிகுண்டு வச்சுட்டாங்கன்னா இதுல என்ன பண்றது சொல்லு? வெடிகுண்டு வந்துச்சு நான் எடுத்துட்டு போய் பிரிச்சனே ஏதாவது வெடிச்சு போச்சுன்னா நான் நீ வந்து இது பண்ணிக்குவா?
வெடி
நான் அடியில் வச்சு மேலே கட்டுவா.
அடியில வச்சு மேலே உட்காந்துப்பா. ஆ
உன்னை நான் விட மாட்டேன்டா. உன்னை மெண்டல் ஆஸ்பத்திரியில சேர்க்கிறதாண்டா அந்த வெள்ளையோட முதல் வேலை.
ஏய் அடியில் வச்சு மேலே வச்சு நான் வெடிகுண்டு பாரு, நீ உட்காருவேடா?
ஆ
நீ உட்காருவியா? வெடி வெடிகுண்டு நீ நீ எடுத்துட்டு போன வெடிகுண்டு நீ என்ன நீ வெடிகுண்டு வச்சு நீ உட்காருவியா? அடியில் உட்காந்து உட்காருவியா?
ஆ நான் உட்காருவேண்ணா, நான் உட்காருவேன்.
நீ உட்காருவியா? அவ்வளோதான் உனக்கு.
ஓ சும்மா comedy எல்லாம் பண்ணிருக்காரு தானா? உள்ள முக்கியமான பொருள் எதனா அனுப்பிச்சிருப்பாங்கன்னா அதை நம்பி நான் எத்தனை வந்து கொடுக்குறோம்.
ஏய்
சும்மா வந்து உங்களை வேண்டாம் விருப்பம்லாம் comedy பண்ணிருக்கேன்.
நான் நான் comedy பண்றேனா?
ஆ
கொரியரே எனக்கு வரலங்கிற அப்புறம் வெ வெடிகுண்டு வந்திருக்கு, வெங்காயம் வந்திருக்கு, ஏறி உட்காரு மயக்கார சொல்லிட்டு இருக்கேன். அவ்வளோதான். அப்புறம் தொலைச்சி எடுத்துருவேன் நான். அப்புறம் எங்குமே கொரியர் கொடுக்காத மாதிரியே ஆயிரம் நீ கிளம்பு.
டென்ஷன் ஆகாதீங்க அண்ணே. Less tension more work, more work less tension.
ஆ நான் அப்படி என்ன பெரிய கொரியர் வந்திருக்கு?
என்ன அவ்வளோ
என்ன நான் ஊர் போட்ட பிரச்சனை.
பெரிய ஆள் நீ?
ஓ ஏய்
வந்து உட்காந்து பேசுனீங்கன்னா உட்காந்து பேசுனீங்க.
நான் என் ஏரியால நான் உட்காருவேன்.
ஆனா அதானா கோவப்படாதண்ணா,
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல.
அடிக்கிற தம்பி பாவனா, ஆயிரத்தி டென்ஷன்ல தம்பியும் வந்திருக்கிறேன்.
ஆ சரி,
சரியா? கொரியர் கொடுத்தா சம்பளமே போடுவாங்க. என் மூஞ்ச பாருண்ணா.
கொரியர் கொடுத்தா டென் எனக்கு வரலங்கிறேன். இப்போ பிரிச்சு இதுல ஒன்றும் இல்லைன்னா உன்னை தொலைச்சி எடுத்துருவான், பரவாயில்லையா?
ஆ சரிண்ணா, அடி கூட வாங்கிக்கிறேண்ணா, வாங்கி பிரிச்சு பாருண்ணா ஃபர்ஸ்ட்.
ஆ
சாமி சாமி பொறுமை பொறுமை, ஐயோ கொதிக்கிறாரே, பொறுமையா போங்க சாமி.
டேய் என்னடா இது கொரியருங்கண்ணா என்னென்னமோ சுற்றி வச்சிருக்கிறாங்க. இதுல வந்து உனக்கு நான் சொன்ன மாதிரி வெடிக்கிட்ட ஏதாவது உள்ள இருக்க போகுதுடா. பாம்பு வச்சிருக்கேன். ஆ உனக்கு என்ன தெரியும்ட்டு
நோ எனக்கு எப்படின்னா தெரியும், பாம்பு வச்சிருக்கியா இல்ல ரெண்டு பாயாசம் வச்சிருக்கியான்னு கேட்டேன்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
என்கிட்ட வந்து
இது என்ன பிரிக்க பிரிக்க என்னமோ பாயா வந்து நீட்டா வந்துகிட்டு இருக்குது. இல்ல ஏ நீ உண்மையா கொரியர்காரன் தானா இல்ல வேற யாருமா சொல்லு.
நான் கொரியர்காரன் தான். துபர் நான் பேக்லாம் மாட்டிடுவேன், உங்களுக்குலாம் தெரியல.
பேக்ல மாட்டேங்குது
என்ன கண்ணு கண்ணு பவர் போயிடுச்சா?
கண்ணு பவர் பைசா. நீ நாற்பது அடி தூரத்துல உள்ள வந்து என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியல. என் கண்ணு அந்த அளவுக்கு பவர் இல்ல. அடி வாங்க போயிட்டு இருக்கு ஒருத்தனா கொரியர்ல மட்டும் எதுவும் இல்ல. என்னடா இது பிரிக்க பிரிக்க வெறும் என்ன பேப்பர் பேப்பர்
என்னண்ணா
அது ஒண்ணு இல்ல, கீழே போட்டு.
பேப்பர் வச்சுட்டு உட்காந்துருக்கேன். கொரியர் அதுல ஏன்னா
நோ, உங்க வீட்டுக்காரம்மா செகண்டாமா யாருன்னா அனுப்பிச்சிருப்பாங்க வீட்டுக்கு.
இருக்கிற ஒரு பொண்டாட்டியை வச்சுட்டுங்க வாழ முடியல, இல்ல ரெண்டு பொண்டாட்டியா? அவ்வளவு
ஆசை வேற இருக்குதா உனக்கு?
ஆசை இருந்தா என்ன பண்ணுவேன்?
வழுக்க விழுந்ததுக்கு அப்புறம் விளக்கு என்ன இருந்தா என்ன, தேங்காய் என்ன இருந்தா என்ன?
இருக்கிற ஒருத்தி படுத்துற படங்க இதா இருக்கு, இன்னொருத்தியை கட்டிட்டு இது பண்ண சொல்றியா?
நோ ஆசை.
ஏய் என்னடா இது கொரியரா இல்ல என்னடா இது? நீங்க தான் கொரியரு அதுன்னு வந்து ஒண்ணுமே இல்லை. உரிக்க உரிக்க வெங்காயம் மாதிரி ஒண்ணும் இல்லாம வெறும் பேப்பர் பேப்பரா வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா உனக்கு என்ன இதுவா?
உங்க ஒய்ஃப் யாருன்னா அனுப்பிச்சு வச்சிருப்பாங்க.
ஏய் என்னடா இது? யாரா கொடுத்தாது ஸ்மைலி பாருங்க. இது இது என்ன எடுத்துட்டு போடா.
எப்பவுமே சிரிக்கும். நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டுன்னா ஸ்மைல் வேல்யூ கொடுத்துருக்காங்க.
ஏ ஸ்மைலி பாருங்க. யாரா கொடுத்தா? என்னடா இது வேலை உனக்கு? இது என்ன இது ஒரு கொரியர்னு இது நீ அங்கிருந்து தூக்கிட்டு வந்திருக்க நீ.
பாருண்ணா பாருண்ணா, பொம்மை சிரிக்குது பாத்தியா?
ஆ பொம்மை சிரிக்குதா?
ஆ உங்க
இப்ப நீ சிரி
என்ன விட்டுனா நான் ஜெயிச்சா விட்டுங்கண்ணா. எப்பா யார் என்ன உயிரை விட்டு போறாங்க?
பார்த்தா நக்கலா தெரியும். ஆ சீன போது என்னடா இது?
நான் உங்க ஏரியால வந்து சீனா போறேன்ட்டு ஆ கொரியர்காரனை இப்படிலாம் அடிக்கிற?
ஏய் இது என்னது இது?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஆ
இது ஒரு கொரியர். இது அங்கேருந்து ஐம்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் தூக்கிட்டு வந்திருக்க நீ. ஆ கொரியரா இது? ஒழுங்கு மாதிரி தான் ஓடிட்டு சொல்லிட்டேன். ஆமா இரு.
பைசா குத்துரு. தோரு இதெல்லாம் கீச்சு போட்டேன் தெரியாது. என் ஆபீஸ்ல யார் விட்டு அவங்க அமௌண்ட்டை கட்டுவாங்க?
என்ன பை என்னடா பைசா குப்பையை கிடக்கு போற, எடுத்துட்டு போடா. இது தூக்கிட்டு வந்துட்டேன், ரிட்டர்ன் போடுறான்.
அங்கிருந்து அங்கிருந்து வந்து கொரியர் கொரியர் குத்துட்டு வர குப்பை வர அவர் பொறுப்பு விடுற.
எவனுக்கு போற ரிட்டர்ன் போறான்.
ஆ நீ தானே பிரிச்ச, நீ தானே பிரிச்ச, நீ போருக்கு எனக்கு
குப்பை பொறுக்கு ஒண்ணு இல்லாம வெறும் பேப்பர் வந்து
அடேங்க அப்பா,
வந்துட்டு கொரியர் நான் ஏமாத்திட்டு போய் காசு வாங்கலாம்னு பாத்துட்டு ஏன்னா ஆ ஆ ஒன்ன ஒன்ன பார்த்தா ஏமாத்துற மாதிரி தான்டா இருக்கு.
அதான் தெரியாது. ஐயோ ஏமாத்துற மூஞ்சா இது? ஆ உன்னை போய் ஏமாத்துவாங்களா?
புள்ள பிடிக்கிற மாதிரி இருக்கு. இந்த இந்திக்காரங்க வராங்க தெரியுமா, பிள்ளைகளை புடிச்சு போறதுக்கு இந்த மாதிரி பலூனை கொடுத்துட்டு பந்தை கொடுத்து ஏமாத்திட்டு போவாங்களா, அந்த மாதிரி இருக்குது உன் மூஞ்சி பாக்குறதுக்கு.
ஆ ஏன் சொல்ல மாட்ட?
என்ன எனக்கு அப்பயே டவுட்டா இருந்தது. தாடி இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு தெரியுது ஆள் ஒரு விதமா தான் இருக்கிற.
நான் சாதாரண ரவுடி இல்ல, மிகப்பெரிய ரவுடின்னு காட்டுறதுக்காகத்தான் வாண்டடா வண்டியில ஏறி வந்தேன்.
ஏ ஓவர் டென்ஷனா வேணா முடியெல்லாம் கொட்டுக்குது பசங்க.
ஏரியா விட்டு காலி பண்ணிடு. ஆமா என் முடி கொட்டுதேன்னு கொட்டுது, அது உனக்கு தேவையா? என் மண்டையில இதெல்லாம் கொட்டுது.
ஆ
நான் உன் முடி போ.
பணம் கொடு.
சொல்லிட்டேன் நான்.
ஒரு கீச்சு போட்டு ஒரு எல்லாம் இதெல்லாம் எத்தனை போய் ஆபீஸ்ல கொடுத்தனா ஆபீஸ்ல என்ன அடிப்பானாங்க.
என்ன அதுக்கு? ஆ அடிச்சா என்ன வாங்கிக்க, இல்ல நான் நீ எடுத்துட்டு போனா இப்ப நான் அடிப்பேன்.
நான் என்னத்து வாங்க
அவ்வளவுதான் சொல்லுவேன். உனக்கு மரியாதை அவ்வளவுதான், நீ எடுத்து போயிட்டே இரு.
பணம்
நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா, நீ போயா முதல்ல.
ஒரு என்ன என்ன வேணும் உனக்கு அவன் இப்ப?
பைசா கொடுண்ணா. பைசா ஆ
பைசாவா? எதுக்கு பைசா? எதுக்கு
கொரியர் எத்தனை வந்து கொடுத்தேன். இப்போ கொரியர் பைசா தர தேவையில்ல.
ஒரே போடா வெளில போ, போடா.
ஆர்டர் பண்ணீங்களா நீங்க?
அது பசங்களை வர சொல்லி செஞ்சு போட ஓடிடு.
ஏதாவது செய்யினா பிரியாணி செஞ்சு காட்டலாமா சார்?
அதுக்கப்புறம் கை கால் இருக்காது உனக்கு.
கை கால் இருக்காதா?
ஆமா
கழுதுகளை செத்து போட்டான். ஓ, குரலி வித்தையா?
பாத்தியல்ல
டென்ஷன்ல இருக்கும் உனக்கு என்னடா கை கால் ஆட்டிக்க. டேய்
கை கால் இருக்குது பாருண்ணா எனக்கு.
அப்ப எனக்கு என்ன தொங்கி போய் கிடக்கா கை காலு?
என்ன தெரிகிறது?
என்னடா நக்கலா பாத்துட்டு இருக்க? டேய் நான் எவ்வளவு இதுவா பேசிட்டு இருக்கேன், நக்கல் மேல பேசிட்டு இருக்கேன்.
ஓ இந்த கை கால்லாம் நல்லா இருக்குது பாருண்ணா.
உனக்கு கை கால் நல்லா இருக்குன்னா உ உழைச்சி சாப்பிடு, இந்த மாதிரி ஏமாத்தி சாப்பிடாத.
ஆ
ஸ்மைலி பாலு இந்த இதெல்லாம் வந்துட்டு பார்சல் வந்துருக்குங்க, ஆயிரம் ரூபா கொடுங்க, ரெண்டாயிரம் ரூபா கொடுங்க, எதுக்குடா ஏமாத்தி விளாடுறீங்க? ஆ உன் பொண்டாட்டி இருக்குது, ரெண்டாவது பொண்டாட்டி இருக்குது, மூணாவது பொண்டாட்டி, இல்ல கதை வேற மாதிரி. இந்த போல பொழைக்கிற வேற ஏதாவது போகடா.
அழகா இருக்கிறேண்ணா.
ஆ ஆ வேலை தர
நான் எங்க போறது? வேலையை தர மாட்டேறாங்கண்ணா. இந்த வே இந்த வேலையை தவிர வேற எந்த வேலையும் கிடைக்க மாட்டேது. என் மூஞ்சி
உன் மூஞ்சிக்கு இந்த வேலையை அதிகம். வேற எங்கேயாவது வீட்டுல ஏதாவது ஃபேமிலியா இருக்க குடும்பத்தெல்லாம் போய் இந்த மாதிரி போயிடாத, அடிச்சு கொண்டு போடுவாங்க. இருக்கிற மூஞ்சி வேற நல்லா
அந்த குரூப்புக்கு தலைவன். ஏடா சொல்லவே இல்ல.
நல்லா தாடியும் மூஞ்சியும் இதுல வேற கடுக்கா வேற அவ்வளவு பெருசுக்கு. ஏடா ஒரு ஒரு வயசு பையன் மாதிரி இருக்கிறாங்க, பொறுக்கி நாய் மாதிரி சுத்திட்டு வந்துட்டு போட
நீ எதனா வாங்கி கூட தங்கத்துல. யோர டென்ஷன்.
போடா, டென்ஷனா இருக்கேன்டா.
சரிண்ணா என்ன கூல் ட்ரிங்க்ஸ் என்ன வாங்கி தரவா?
அவ்வளவுதான் நான் சொல்றேன். கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்து கூல் பண்ணலான்னு பாக்குறியா?
ஆ பணம் கொடுப்பல்ல, பணம் கொடு, நான் கிளம்புறேன்.
பாக்குறியா? ஏற்கனவே ஹாட்டிங் அடிச்சு ஹாட்டா இருக்கிற நீ கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்து கூல் பண்ணலான்னு வராத,
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
அது இன்னும் விவரமே ஆயிரும், ஓடிடு.
பாரு அண்ணன் பஞ்சு டைலாக்லாம் பேசு. நோ உன்ன பஞ்சு டைலாக் அப்புறமா பேசுவ. பணத்தை குத்துனா நான் கிளம்பினே இருப்பேன் போ.
பணம் உள்ள ஒரு மயிர் இல்ல, என்ன வெறும் பொம்மை எடுத்து வந்து கொடுத்துட்டு நீ என்ன கதை ஓட்டிட்டு உட்காந்துருக்க நீ?
அது மாரி மயிர் இல்லைன்னு சொன்ன பாத்தீங்களா? இது மாதிரி யோசிக்கும் போது தான் கிரவுண்ட் உள்ள அட்டுக்கிறாங்க பாரு.
ஆஹ் இது தலைய பத்தி பேசாதா. என் மண்டையில எது இருந்தா உனக்கு என்ன? மயிர் இருக்குது, மயிர் இல்லாம போகுது. ஆஹ் உன் வேலையை பாரு போ.
சரி யோரோ யோசிக்காத, நான் பணத்தை கொடு, நான் கிளம்பணும்.
பந்தா பண்ணாதான் பசங்க மிரண்டு போய் மதிப்பானுங்க.
டைம் ஆகுதுண்ணா, பஸ் எடுக்குது.
பசி எடுக்குதா? நாளைக்கு நேரா வந்து கேட்டுக்கலாம், இது எதுக்குடா கிஃப்ட் கிஃப்ட்னு கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கிற பார்சல்னு? நான் பசிக்குது, நான் சோறு வாங்கி கொடுத்தேன். எங்க கேப்டன் மாதிரி நான் சோறு வாங்கி, எங்க தலைவர் கேப்டன் இருக்காரு, அவர் மாதிரி சோறு வாங்கி கொடுத்துட்டு நல்லா இதா பண்ணிருப்பேன்.
சோறு வாங்கி கொடுண்ணா.
அதை விட்டு நீ ஏன் அந்த மாதிரி ஏமாத்திட்டு இது பண்ணிட்டு உட்காந்துருக்க?
சரிண்ணா சரிண்ணா, நல்லா சாப்பிடல.
இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் பண்ற வேலை வச்சுக்காது.
ஆ
ஏதாவது உனக்கு சாப்பாடு வேணுமா நேரடியா வந்து யாராவது கேளு, செய்வாங்க.
உன் மூஞ்சியே நீ பார்த்தனே நாலு பேரும் பிச்சை எடுத்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது உன் மூஞ்சி கூட.
ஏய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
அப்புறம் என்ன வர எப்படி நான் சாப்பிடுவேன்?
என்னடா பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் மாதிரி தெரியுதா உனக்கு?
அப்படியே பணக்காரனா நீ?
நான் பணக்காரன் தான் டேய், பணக்காரன் தான்.
பணக்காரனா?
நீ அடி வாங்கிட்டு ஓடிடுவ. நான் பிரச்சனை யாரும் வேலை செய்யற இடம்னு பாக்குறேன். ஒழுங்கா ஓடிடுற. தோட தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கிற, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
சரி, என் கூட வரியா?
உன் கூட வந்து நம்ம போடா, பொம்பளை பிள்ளை இருந்தா பரவாயில்ல, நீங்க வந்துட்டு என் கூட வரீங்க.
ஆஹா, அவனா நீ?
போடா.
ஓ, என் கூட வா, நான் பிச்சை எடுத்து சாப்பிடலாம்.
பிச்சை எடுத்து சாப்பிடலாம். உன் கூட வந்து நான் பிச்சை எடுக்கணுமா?
நான் என் கூட வந்தேன்னா பிச்சை எடுத்து கலர் கலரா சோறு கொடுப்பாங்க.
ஏன் நாங்க கடையில வேலை செய்ய கடை கடையில வேலை செய்யறேன்ல, அவன் சம்பளம் தர போறான்.
ஆ,
ஏன் உழைச்சி நான் உழைச்சி சம்பாதிக்கிறேன், உனக்கு என்னடாங்க?
நான் கூட தான் உடச்சி சம்பாதிக்கிறேன்.
நீ உழைச்சி சம்பாதிக்கிறியா?
ஆ,
இந்த ஏமாத்தி சம்பாதிக்கிறியா? தெரியல. இந்த கிடக்குது பாரு, ரோட்ல கிடக்குது பாரு, வந்து எடுத்துட்டு போய் அமைக்க விளையாடு போ.
ஓ, அதோ தூக்கி போட்டேன்னா
ஆ, எதோ தூக்கி போட்டாங்க, போய் பொறிக்கா போ. பொறுக்கி நாய் தானே,
என்ன கலாய்க்கிறாராமா? இது ராமராஜன் பாடின மாதிரி இல்ல, அந்த மாடே பாடின மாதிரி இருக்குது.
யாரை பார்த்து பொறுக்கி நான் சொல்றா?
பொறுக்கிட்டு உட்காந்துக்க. நீ தான்டா பொறுக்கி நாய். ஆ, அப்படிதான் அப்படிதான் பொறி பொறி ஒவ்வொரு இடத்துல பொறுக்கி நஞ்சிருவா போ.
வா, என்ன பண்றது?
என்ன வா
உங்க காலைல ஒரு கஸ்டமரை வந்து பார்த்தேன்னா இப்படிதான் பொறுக்க விடுறீங்க. பணத்தை கொடு, நான் கிளம்புறேன்.
கஷ்டமெல்லாம் ஓடிருன்னு சொல்லிட்டேன் நானு. ஓனர் பார்த்தாருன்னா சத்தம் போடாரு.
ஓ, ஐம்பது ரூபாண்ணா இது.
நான் அங்க என்ன பிரச்சனை என்ன அப்புறம் அவர் ஏதாவது போலீஸ் கேஸை கொடுத்துட போறாரு, போயிரு நான் சொல்லிட்டேன் உன்னை.
நீ போய் உட்காந்துக்கோ.
நான் எதுக்கு உட்காந்தோம்?
ஆ, என்ன நான் உடனே நான் கேஸ்ல போய் குத்துருவேன். என்ன அச்சி
யார் பத்த பிள்ளையோ நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து வைக்கலாம்.
சார், நான் போய் நானே போய் லெட்டர் போட்டு குத்துருவேன்.
ஏன்டா செத்தனா நீ எப்பறம் லெட்டர் போடுறதுக்கு ஓடிருன்னு சொல்றேன் நானு.
பணத்தை கூட நான் கிளம்புறேன். உங்க கூட பேசுறதுல எனக்கு டைம் கிடையாது.
பணத்தை விடுவோம்.
எனக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்குது.
இந்த இதெல்லாம் பொறுக்கிட்டு போ. பொறுக்கி நாய் தானே நீ, பொறுக்கி போ.
ஆ,
அதெல்லாம் பொறுக்கி எடுத்துட்டு வீட்டில் போய்
நீ மட்டும் பொறுக்க மாட்டேன், நானும் பொறுக்கி நான் எத்தனை போறதுங்க அங்கிருந்து வந்து நேரம்
பொறுக்கி கடையில குப்பையா போட்டுக்காரு. நாளைக்கு ஓனர் வந்து கேட்க மாட்டாரா? பொறுக்கி எடுத்துட்டு போடா, பொறுக்கி நாய.
ஓனர் வந்து கேட்கறாரோ, உனக்கு இஷ்டு போட்டு அடிக்கிறாரோ, அது எனக்கு தேவை கிடையாது.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா, நாசமா போனவன்.
நான் கொடு பணத்தை கொடு, நான் கிளம்புறேன்.
அடி வாங்காத சொல்லிட்டேன் நானு. கிளம்பு போடா போடா.
ஓ.
வரட்டா.